படிங்க.
ஓடி அற்புதரே, எங்கள் குறைகள் தீர்ப்பவரே, கூடி வரும் பக்தர் மகிழ்ந்திடவே வரம் கொடுத்திடும் வள்ளல் நீரே. கூடி வரும் பக்தர் மகிழ்ந்திடவே வரம் கொடுத்திடும் வள்ளல் நீரே. கோடி அற்புதரே, கொதிக்கும் நீரில் விழ நேர்ந்த ஒரு குழந்தை சிரித்து விளையாட, கொதிக்கும் நீரில் விழ நேர்ந்த ஒரு குழந்தை சிரித்து விளையாட, அதிசயம் புரிந்தவர் நீரல்லவோ, உம் ஆற்றலை புகழ்ந்து துதி சொல்லவோ. அதிசயம் புரிந்தவர் நீரல்லவோ, உம் ஆற்றலை புகழ்ந்து துதி சொல்லவோ. கோடி அற்புதரே, எங்கள் குறைகள் தீர்ப்பவரே, கூடி வரும் பக்தர் மகிழ்ந்திடவே வரம் கொடுத்திடும் வள்ளல் நீரே. கோடி அற்புதரே, விண்ணக அரசின் மேன்மையினை நீர் விளக்கும் வேளை மழை பொழிய, விண்ணக அரசின் மேன்மையினை நீர் விளக்கும் வேளை மழை பொழிய, நன்னினும் உரையை கேட்டவர்கள் சற்றும் நனையாதிருக்க செய்தவரே. நன்னினும் உரையை கேட்டவர்கள் சற்றும் நனையாதிருக்க செய்தவரே. கோடி அற்புதரே, எங்கள் குறைகள் தீர்ப்பவரே, கூடி வரும் பக்தர் மகிழ்ந்திடவே வரம் கொடுத்திடும் வள்ளல் நீரே. கோடி அற்புதரே, எங்கள் குறைகள் தீர்ப்பவரே, கூடி வரும் பக்தர் மகிழ்ந்திடவே வரம் கொடுத்திடும் வள்ளல் நீரே. கோடி அற்புதரே.